நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தெரிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி தான் நம்ம அஞ்சலி இப்போ தெரிக்க விட போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் இந்த சொத்து யார் கைக்கும் போகக்கூடாது, இந்த சொத்து நம்ம கையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஒரு பேராசை. மற்றவங்க சொத்தை அடிச்சு பிடுங்கிறதுல அவளுக்கு அப்படி என்ன ஒரு சந்தோஷம் அந்த கரடி மூஞ்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. இந்த மாதிரி சொத்தை அடிச்சு பிடுங்கணும்னு சொல்லிட்டு ஆவலா ரொம்பவே குறிக்கோளோட சுத்தின்னு இருக்கான். ஆனா அப்படிப்பட்ட நம்ம அஞ்சலிக்கு சரியான பாடம் புகட்ட போறாங்க நம்ம இலக்கியா. எப்படா பாடம் புகட்ட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா இந்த முறையும் அந்த பத்திரத்தை மாத்தி வைக்கிறதுக்கு அவன் வருவான். அந்த கம்யூனிட்டி யாரா இருந்தாலும் சரி, அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. அவனுக்கு மிகப்பெரிய சிறந்த ஒரு ஆப்பு கொடுக்கணும். அந்த பத்திரத்துல வேற ஒன்று வைக்க போறேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கை ரேகை கரெக்டாக ரேகை அதில் பிரிண்ட் ஆகிற மாதிரி அதை யார் எட்டுனது வைக்கிறாங்களோ அவங்கள ரேகை இது பண்ணி அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள போலீஸில் பிடிச்சி தந்து சும்மா ஊமை கொத்து குத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்டதான் அப்படியே சும்மா அஞ்சலிக்கு பீதி கிளம்புது ஒரு பக்கம். ஐயோ என்னடா இந்த அளவுக்கு கிரிமினல் மைண்டா ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். சாமி இவ சிஐடியா இருப்பாலோ, இவகிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து ஒரு பக்கம் சைலண்டா அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. எப்படி இருந்தாலும் கௌதமே வேணாம்னு சொல்லிடுவான், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனா இருந்தாலும் கௌதம கொஞ்சம் உஸ்பேத்தனுமே சொல்லிட்டு கௌதம் ஃபோன் பண்றாங்க. என்ன கௌதமமா ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல, உங்க பொண்டாட்டி இங்க வந்து ரொம்பவே ஆர்வமா அப்படியே சும்மா சொத்தை இந்த பக்கம் வாங்கலாமா அந்த பக்கம் வாங்கலாமான்னு சொல்லிட்டு ரொம்ப பேசின்னு இருக்காங்க. சொத்தெல்லாம் உங்களுக்கே வந்துடும், அதுக்கப்புறம் ஒரே ஜாலி தான் போங்க. எப்படி நீங்க எப்படி மாமா உங்க பொண்டாட்டியை நீங்களே அனுப்புற மாதிரி அனுப்பிச்சு வச்சு சொத்தை புடுங்க வச்சு லாஸ்ட்ல நீங்க சம்மதிக்க மாதிரியே சம்மதிச்சு இந்த சொத்தை புடுங்கி வைங்க. எதுக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு சொல்லுங்க? அதுக்கு மூடிட்டு இங்கேயே இருந்துக்கலாம்ல. இந்த சொத்தை புடுங்கிறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்றீங்க. ஆனா வேற லெவல் மாமா நீங்க எல்லாம் கரெக்டா எப்படியெல்லாம் வீட்டுல சீன் போடணும், எந்த மாதிரியெல்லாம் பண்ணா கரெக்டா உங்களுக்கு சொத்து வந்துடும் சொல்லிட்டு பிளான் பண்ணி கரெக்டா கார்த்திக் சொத்தும் சேர்த்து நீங்களே புடுங்க போறீங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கவலை, வாழ்க்கை ஜம்முன்னு ஏன் பொழப்பு தான் எங்கேயோ நாரின்னு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறேன். ஏய் அஞ்சலி தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்காத, உன்னை அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, ஆமா உங்க பொண்டாட்டி அடக்க துப்பு இல்லை, இங்க வந்து என்கிட்ட இது பண்ணுங்க, பொண்டாட்டி அனுப்புற மாதிரி அனுப்பி வச்சுறது வெய் போனேன்னு சொல்லிட்டு உடனே இலக்கியாவுக்கு போன் பண்ணா, இலக்கியா எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இலக்கியா இருந்தானே இங்கதான் கோயிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, கோவில்ல யாரு கூட அத்தை கூட இருக்கியா கார்த்திக் கூட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமான்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு வெக்கமாவே இல்லையா, அவ்வளோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த சொத்தை வாங்கிட்டு வந்தோன்னு போறியே, உனக்கு நான் முக்கியமா சொத்து முக்கியமா, இப்ப அந்த உனக்கு இந்த சொத்து தான் முக்கியம்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நானும் பாக்குறேன் என் கூட வர்ற மாதிரியே வந்துட்டு இப்ப அந்த சொத்தை புடுங்கிறது தான் பாக்குறேன். உனக்கும் அஞ்சலிக்கும் என்ன வித்தியாசம் சொல்லு பார்க்கலாம். அஞ்சலி யாருக்கும் தெரியாம பண்றா, நீ தெரிஞ்சு பண்ண இருக்க. என் கூட வர்ற மாதிரியே வந்து இப்ப கரெக்டா அப்படியே நல்ல மாதிரி நடிச்சு இந்த சொத்தெல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் நாம போய் சந்தோஷமா இருந்ததா, நீயும் மத்த பொண்ணு மாட்டி காட்டிட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே என்னங்க உங்க பாட்டுக்கு பேசின்னு போயினே இருக்கீங்க, இதுக்கு மேல பேசுனீங்க அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. நான் உட்காந்து ஏன் நல்லதுக்கு பண்ணதுக்கு அந்த சொத்தும் தேவையில்ல, ஒரு அவரை கொட்டியும் தேவையில்ல, எல்லாமே உங்க குடும்பத்துல இருக்கிற ஜானகி அம்மா அதுக்கப்புறம் கார்த்தி இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், அந்த அஞ்சலியோட சூழ்ச்சியால இவங்க மாட்டிக்கிட்டு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாடப்பட்டுன்னு இருக்கேன். என்னை பார்த்தா சொத்துக்கு ஆசைப்படுற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி, இனிமே நீ தேவையில்லாம அங்க போனேன்னா அடுத்த செகண்டே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, ஏன் பாட்டு கண்ணுக்கு காண தூரமா உங்க அப்பா சொன்ன மாதிரி நான் போயினே இருந்துருவேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவமா பேசுறாங்க.
ஜானகி பிடிங்கி ஏன்டா எதுக்காடா அந்த மாதிரி எல்லாம் பேசுற, முட்டாளாடா நீ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அண்ணன் நான் எதுவுமே தப்பு பண்ணலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் பார்க்க பேச, நீங்க யாருமே என் கூட பேச தேவையில்ல, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு அவசியமும் இல்லை, நான் யாரு என்ன எவர் லொட்டு ரோசுக்கு அது எனக்கு தெரியும், அதோட எனக்கு போதும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்தனம் வருகை தருக.